Hello friends, welcome back to Rishika Herrold. இன்னைக்கு நம்ம சேனலில் டேஸ்டியான Egg Semi Gravy எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் ஆல்ரெடி 3 எக்கை நல்லா பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த எக்லெல்லாம் நம்ம வந்து கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டு வச்சுக்கிட்டா தான் நம்ம போடுற மசாலாலாம் அதுக்குள்ளே இறங்கி நல்லா டேஸ்டியாக இருக்கும். இல்லைன்னா வெளியில் மட்டும் மசாலா இருக்கும், உள்ளே வந்து ரொம்ப பிளெயினாக இருக்கும். இப்படி தான் போடணும்னு இல்லை, உங்களுக்கு எப்படி போடணுன்னாலும் கோடு போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணுறதுக்கு மிக்சியில் ஒரு பெரிய வெங்காயம், பூண்டு, ஒரு பெரிய தக்காளி, சோம்பு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அதுக்கப்புறம் கறி மசாலா. நீங்கள் வந்து சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா எது இருக்கோ நீங்கள் அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஒரு பேன் வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டை அதில் நல்லா ஊற்றிட்டு அந்த பேஸ்ட்டை நல்லா கொதிக்கணும். அப்போதான் அதில் இருக்கிற மசாலா வாசனைலாம் போகும். அந்த பேஸ்ட் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த பேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லா கொதிச்சு லைட்டாக திக்காயிடுச்சு. இப்போ இந்த திக்கான டைமில் நம்ம பாயில் பண்ணி வச்சிருக்கிற எக்கெல்லாம் அதில் ஆட் பண்ணிடலாம். எக்கை ஆட் பண்ணி லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்க, அப்போ தான் உடையாமல் வரும். இப்போ இது நல்லா திக்காகிறதுக்கு விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா திக்காயிடுச்சு. நம்மளோட Egg Semi Gravy ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு தட்டில் இது சர்வ் பண்ணி நீங்கள் இதை இட்லி, சப்பாத்தி, சாப்பாடு எது கூட வேணாலும் வச்சு சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஈஸியான மெத்தடை நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ்க்கு Rishika Herald சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.